வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் போய் அவருடைய அலுவலர்களை முடிச்சிட்டு இன்னும் திரும்ப இல்லை, அது பற்றின செய்தி உண்டு. அடுத்தது, அடுத்த வரப்போகிற 6ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வருடாந்த மாநாடு ஒன்று நடக்க போகுது. அந்த மாநாட்டில் கணக்கு திருப்பங்கள் வரும் என்று சொல்லி ஒரு நம்பக்கூடியதாக இருக்குது. ரணில் விக்ரமசிங்கே அதுக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது, மற்ற உதய் கம்மன்பில நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். அவரையும் கைது செய்ய போயினும் என்று ஒரு ஊகம் ஒன்று அவருக்கு விளங்கிட்டு, விளங்கினதோட மெல்லமாக நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். தெரியும் அவருக்கு எப்படியும் கைது செய்யப்படும், ஆனால் வெளியில போய் நின்று நிலவரத்தை பார்த்து போட்டு திரும்பி வருவோம் போயிருக்கிறார் என்ற மாதிரி இருக்குது. அடுத்ததாக கோத்தபாயவும் இன்றைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரில் இடம் போய் அவருடைய முறைப்பாட்டை கொடுக்க வேண்டி இருந்தது. ஆனால் அவர் நாட்டில் இல்லை என்று சொல்லப்படுது. நாட்டில் இல்லாதபடியால் அவர் வந்ததுக்கு பிறகு அந்த முறைப்பாட்டை அந்த விசாரணைக்கு சமூகம் அளிப்பார் என்று சொல்லினோம். அடுத்ததாக கொழும்பில் நடந்த குற்றச்செயல்கள், கொழும்பில் நடந்த குற்றச்செயல்களுடைய தொடர்ச்சி தான் இந்தோனேசியாவில் போய் முடிஞ்சிருக்கு. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த நேரம் அந்த கொழும்பில் நடக்கிற குற்றச்செயல்களுக்கு இந்த குற்றவாளிகளுக்கு ஒரு தமிழ் அரசியல்வாதி, தமிழ் அரசியல் கட்சியில் உள்ள ஒரு தமிழ் அரசியல்வாதி ஆயுதங்களை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இன்றைக்கு இந்த செய்திகளை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறார்கள், புதிதாக வாரார்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என்னுடைய செய்தி பிடிக்காதார்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேணும் என்று நான் கேட்டுக்கொள்ள இல்லை. என்னுடைய செய்தி பிடிக்கும் என்று உணர்ந்து கொள்ள கூடிய ஆட்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்திக் கொள்ளுங்க. இது எனக்கும் ஒரு நல்லது. என்னுடைய வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அதே நேரத்தில் என்னுடைய வீடியோக்களும் கொஞ்சம் சென்றடையும் என்றதுக்காக கேட்டுக்கொள்கிறேன். விரும்பினாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு செய்தியாக இன்றைக்கு ஒரு சிறிய சிறிய நேரத்தில் இந்த செய்திகளை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க காலையிலேயே அங்கே போயிட்டார், யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டார். அவர் இரவே, நேற்று இரவே அல்லது விடியப்புறமே போய் சென்றடைந்திருப்பார் என்று நினைக்கிறேன். அவருடைய கணக்கு வேலை திட்டங்கள் இருந்தது. விளையாட்டு மைதானம் இருந்தது, மற்றது ஒரு இமிகிரேஷன் குடியகல்வு குடிவரவு ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறக்கிறது இருந்தது. மற்றது மயிலிட்டியில் ஒரு துறைமுக பிரச்சனை, ஒரு துறைமுகத்தினுடைய ஒரு வேலை திட்டம் இருந்தது. அப்படியே கணக்கு கணக்கு வேலை திட்டங்களை அவர் முடிச்சு போட்டு கச்சதீவுக்கு போற வலிக்கிறார். கச்சதீவில் போய் கச்சதீவையும் பார்த்து கொண்டு வருவோம்னு யோசிக்கிறார். அப்போ இதற்கும் இதுவும் அரசியல் செய்வேன். உங்களுடைய அரசியல்வாதி ஒருத்தர் நேற்று முந்தின நாள் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், போய் இந்தோனேசியாவிலேருந்து பிடிச்சி வந்து குற்றவாளிகளை கொண்டு வந்தாச்சு, அவர் பெரிய வின்னர் என்று சொல்றீர்கள். அப்படி என்றால் எங்கட எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, இதுகளையும் தீர்ப்பாரோ அவர் என்றா என்னென்று சொல்றது? ஒரு கொடுமையான ஒரு குற்றவாளிகளை போய் எப்ப பிடிக்கணும்னு சொல்லி அவங்க உளவு பார்த்து கொண்டு இருந்து போய் இந்தோனேசியாவில் இருக்கிறாங்களேன்னு சொல்லி பிடிக்கிறாங்களே, இது எங்களுக்கு தெரியாது. இது எவ்வளவு நாளாக இந்த புலனாய்வு நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இது இந்த அரசாங்கம் வந்த காலத்திலேருந்து தொடங்கி இருக்கும், இந்த புலனாய்வு தொடங்கி இருக்கும். இவங்களெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு இந்த அரசாங்கம் வந்த உடனே ஓடிட்டாங்களே இந்த கள்ளர் எல்லாம். அப்ப அவர்களை போய் கொண்டு வந்தேன்னு சொன்னால் அவங்கள வச்சு இப்படியே விட்டு இருந்தாலே இந்த நாடு சின்ன அழிஞ்சு போகும். ஒரு நாளும் துப்பாக்கி சூடு 80, 85, 100 கிட்ட வந்துட்டுது ஒரு துப்பாக்கி சூடு. இதே நாட்டை அழிகிறதுக்கான வேலையை கொண்டு வந்துடும். அப்ப முதல் ஓரோ ஒரு வேலையா செய்யணும். அதை விட்டு போட்டு அவர் சொல்றாரு என்னென்றால், அப்படி என்றால் உங்களுடைய செம்மணி பிரச்சனை, எங்களுடைய மற்ற பிரச்சனை நடந்த எல்லாத்தையும் பார்க்கணும் சொன்னால் முழுக்களுக்கும் தீர்வு வேணும். அது இல்லையென்று எவரும் இல்லையென்று சொல்லி குறுக்கணிக்க இயலாது. முழுக்களுக்கும் தீர்வு வேணும். இன்றைக்கு போய் ஒரு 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 வயதான அம்மாவும் ஒரு 2-3 பேரும் போய் தையிட்டி பிரச்சனைக்காக தங்களோட மகஜரை கொடுக்கறதுக்கு நின்று இருக்கணும். யாரோ அரசியல் கட்சிக்காரர் கொண்டு தள்ளி கொண்டு விட்டு விட்டது. ஜனாதிபதி வாரர் போய் நில்லுங்கன்னு சொல்லி, அப்ப போலீஸ்காரர் இணைஞ்சலன்னு சொல்லி வெளியில நிக்க சொல்றாங்க. இதெல்லாம் குற்றம் என்று சொல்ல முடியாது. அவர்கள் அந்தந்த முறையோட அதுக்குள்ளே அணுக வேணும். ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிற என்ன மாதிரி அந்த உறுதிகளை கொண்டு வந்து உறுதியின்படி அவர்களுக்கு காணி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அப்படி அதுக்கு அந்த அந்த வழிபடியே போக வேணும். மற்றது ஒரு ஒரு பௌர்ணமி தினத்திலேயும் அங்க தையிட்டியில அந்த விகாரையை அகற்ற வேணும்னு சொல்லி போராட்டம் நடக்குது. அப்போ அந்த விகாரையும் அதுல உள்ள கட்டடங்களும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை. இதுல சுத்தி நிற்கிறார்களை கொண்டு வந்து அதுல சுத்தி காணிகள் இருக்குது. எப்படி எவ்வளவு காணிகள் இப்ப இன்னும் எக்கச்சக்கமான ஏக்கர் நிலம் யாழ்ப்பாணத்துல விடுபடாமல் இருக்குது. எல்லாம் விடுபட வேணும். அதே நேரத்தில் எங்களோட செம்மணி பிரச்சனை தீரவணும், மண்டையன் குழு, மற்றது டக்ளஸ் தேவானந்தா ஆக்கள் கொலை செய்தது என்று சொல்லி சொல்லப்படுற மண்டதீவு கொலை குற்றங்கள் பார்க்க வேணும். அதுகள் எல்லாம் சரிதான். அப்ப அதுக்காக ஒரு குற்றம் உண்டை செய்து போட்டார் அவரை அது சரி என்று சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்லி அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்ப யாழ்ப்பாணத்திலே பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் இதெல்லாம், மயிலிட்டியில உள்ளது ஒரு துறைமுகம், அது நிறைய மக்கள் tamil மக்களுக்கானது தானே, tamil மக்களுக்கான ஒரு அபிவிருத்தி. மற்றது விளையாட்டு மைதானமும் ஒரு அபிவிருத்தியும் அந்த வளர்ச்சி அடைகிறது ஒன்று இருக்குது. ரோட்டுகள் எல்லாம் கிளீனாகும், மற்றது நகரங்கள் அபிவிருத்தி அடையும், வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் பெறும். அடுத்தது கச்சதீவு. கச்சதீவு வந்து இலங்கைக்கு 1974ஆம் ஆண்டு அந்த நேரம் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு எழுதி கையெழுத்து வச்சு கொடுத்துட்டான். அப்ப இது போலேதானே ஒரு ஒரு இப்போ அலாஸ்கா மாநிலத்தை ரஷ்யா ஒரு காலத்திலே அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்தது, போய் நிக்கலாமா நீ என்றதானு சொல்லி. அப்படி இல்லை, எழுதி கொடுத்தாச்சு. இதை வேற ராசதந்திர ரீதியாக உங்களுக்கு அதில் ஏதாவது ராசதந்திர ரீதியாக உங்களுக்கு அதில் இடைஞ்சல் அப்படி இருக்கும்னு சொன்னால் அது பேச்சுவார்த்தை நடத்தி என்ன ஒரு 100 ஆண்டு முடிஞ்ச பிறகு தான் முடியும் பேச்சுவார்த்தைகள். அப்படி போகணும். அதை விட்டு போட்டு இப்போ நான் எடுத்து தருவேன். விஜய் என்றவர் தான் வந்து இப்ப தேர்தலில் கொஞ்சம் வாக்கு போடுறதுக்காக நடிகராக இருக்கிறவர் எல்லாரும் அங்க நடிகர்கள் வந்துட்டா நினைக்கிறது தானே, நாட்டை தாங்கள் சுத்தமாக காப்பாற்றி போடுவோம் என்று சொல்றது தானே. இந்த திமுக அரசாங்க திமுக கட்சியிலிருந்து அதிமுக கட்சியிலிருந்து மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து இருந்து விஜயகாந்த் என்ற கட்சியிலிருந்து சீமான் கட்சியிலிருந்து முழு அரசியல்வாதிகளும் சொல்றோம் என்னன்னு சொன்னால் கச்சதீபம் மீட்டு தருவோம். இது நடக்குமா அப்படின்றாலும் யோசிச்சு பாருங்க. இது நீங்க போராடுங்கோ, இது நடக்கும்னு கேட்கிறேன். இன்றைக்கு அனுரகுமாரதிசநாயக்க ஜனாதிபதி நேரடியாக அங்க போறார், போய் கச்சதீவில பார்த்து கொண்டு போறோம்னு வலிக்கிட்டு போயிடும். அப்ப இது கூட ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்றது. அங்க நரேந்திர மோடி சொல்லியிருப்பார், இவங்களை இப்படி இப்படி சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, நீங்கள் அதை போய் உள்ளுக்கு போய் அது இதுக்கு முதல் ஒரு வருடங்களுக்கு முன்னம் சீனாக்காரங்க போயிட்டு வந்தவர், இந்தியாவுக்கு ஒரு மிரட்டல் கொடுக்கறதுக்காக சீனாவினுடைய தூதுவர் போயிட்டு வந்தவர் அந்த இடத்துக்கு கச்சதீவுக்கு. அதே போல இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு செக் வைக்கிறதுக்காக அனுரகுமாரதிசநாயக்கா போறார். ஏனென்றால் இந்த தமிழ்நாடு தேர்தல் வருது, தமிழ்நாடு தேர்தலோட அந்த கட்சிகள் அடிபட்டு நின்று போகும். இந்த அதிமுகவும் திமுகவும் அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி நிற்கும். இப்ப சீமானுடைய கட்சியும் ஓரளவுக்கு வந்து நிற்குது. சரி, அவற்ற கட்சியை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் விஜயகாந்தின் கட்சி இருந்த மாதிரி, மற்றது வைகோன்ற கட்சி இருந்த மாதிரி, அதே மாதிரி தான் இந்த விஜய் கட்சியும் போகும். விஜய் ஒரு ஒரு பேச்சாற்றல் அல்லது ஒரு மக்களோட கதைக்கக்கூடிய ஆற்றல் ஒன்றும் இல்லை. சும்மா தான் ஒரு சினிமா நடிகனாக இருந்தவர், ஆக்கள் கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கணும் ஒரு அரசியல் கட்சி அரசியல் தலைவராக மாறிட்டேன்னு நினைக்கிறார். இதெல்லாம் சரி வராது. இன்றைக்கு யாழ்ப்பாணம் போன ஜனாதிபதியால நிறைய அபிவிருத்திகள் நடந்திருக்குது. அடுத்தடுத்து நல்ல அபிவிருத்திகள் வரட்டும் என்று நாங்கள் ஊக்கத்தை கொடுக்கலாம், பேசலாம். மற்றது எங்களுடைய தேவைகளை கட்டாயம் கேட்டு பெற வேணும். செம்மணிக்கு போறோன்னு சொன்னவர் அது என்னோட தெரியல, போன மாதிரி என்ன ஒரு தகவலும் தெரியல. இவ்வளவும் இன்றைக்கு நடந்திருக்கு. சில வேளை கச்சதீவு போயிட்டு வந்து நாளைய தினம் கூட அங்கே போயிட்டு வரலாம், செம்மணிக்கு போகலாம், போய் வரலாம் என்று தான் நம்பக்கூடியதா இருக்கு. செய்தியாக ரணில் விக்ரமசிங்க ஒரு அடிபட்ட பாம்பு மாதிரி இப்போ கொண்டு அடைச்சு போட்டாங்க. அடுத்த தரமும் கொண்டு சிறையில வைக்க போறாங்கன்னு சொல்லி, ஏனென்றா வேற ஒரு குற்றங்களையும் எல்லாம் தூசு தட்டி எடுக்கணும். நிறைய நிறைய குற்றங்கள் வருது. மற்ற பட்டல் அந்த எல்லாம் அது பழைய பழி ஒன்று இருக்குது ஜேவிபிக்கும் யூஎன்பி கட்சிக்கும். எப்படியும் அதை அவரை விடுற மாதிரி இல்லை, அவர் வயசாகிட்டு தண்டபடியாலும். ஆனால் இந்த கட்சியை இல்லாம பண்ணி விடுற வேலை தான் இந்த ஜேவிபி செய்யும் கட்டாயம். ஏனென்றால் அவ்வளவு கொடுமை செய்தது இந்த யூஎன்பி கட்சி என்று தெரியும். அது தமிழர்களுக்கும் சரி ஜேவிபிக்கும் சரி இலங்கையில கூடுதலான அழிவுகளை செய்த கட்சி என்றால் யூஎன்பி கட்சி தான். அதனடியால் அந்த அவருக்கு பழைய பழைய வழக்குகள் எல்லாத்தையும் தூசு தட்டி எடுத்து திருப்பி இருக்கால் எடுத்து உள்ளு கொண்டு போட போறாங்க, சிறைக்கு வைக்க போறாங்க என்று அறிஞ்ச உடனே அவருடைய கட்சியிலேயும் ஆட்கள் இல்லை. எல்லா கட்சியும் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லி பிரிம்பா போயிட்டார். இப்ப இந்த வேற ஒரு ஆக்களும் வேற ஒரு சின்ன சின்ன கட்சியா போயிட்டோம். அவருக்கு தான் ஒரு ஆள் தான் நியமனமான ஒரு ஆளா இருக்கிறார். அவருக்கும் எம்பி பதவி இல்லை. அப்ப யோசிக்கிறார் என்னென்றால், சஜித் பிரேமதாசாவையும் தன்னோட இணைத்து சஜித்தை தலைவராக்கி தான் அதில் ஒரு ஆலோசகர் மாதிரி இருந்து கொண்டு என்று சொல்லி மெல்லமாக இப்படித்தான் நினைக்கிறது, நினைச்சு வலையை வீசுறது. அதுக்கு ஒத்துக்கொள்வார தெரியல, சஜித் ஒத்துக்கொள்வார தெரியல. ஆனால் இப்ப பார்க்கணும் என்னென்றால், அந்த ஊழல்கள் பிடிபட்டு போன்றதுக்காக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன அம்மையார், சந்திரிகா அம்மையார், இவர்கள் எல்லாரையும் இந்த யுஎன்பி என்ற கூட்டத்துல மாநாட்டில கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியான ஒரு பிளான் போடப்படுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வடக்கும் தெற்கும் தென் துருவம் வட துருவமாயிருந்த யுஎன்பி கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இன்றைக்கு ஒரு அச்சம் காரணமாக ஊழலில் இருந்து தப்பிக்கிறதுக்காக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறேன்னு சொன்னால் இந்த வரலாற்றை யோசிச்சு பாருங்க எப்படி போகும்னு சொல்லி. காலம் இதுக்கு கடைசி வரையும் விடாது. இவர்களுக்கு கடைசி கடைசி கண்டு காட்டுறது, கடைசி தண்ணி காட்டுறதுக்கு தான் இந்த அரசாங்கம் வந்திருக்கு. இந்த அரசாங்கம் வர இல்லை என்று சொன்னால் இலங்கையினுடைய முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும். இலங்கையை கண்டு நினைச்சே பார்க்க முடியாது, அவ்வளவு மோசமா போயிருக்கும். இந்த அனுரகுமாரதிசநாயக்க வந்தபடியால், இந்த அரசாங்கம் வந்தபடியால் ஓரளவுக்கு நம்பிக்கையோடையும் அடுத்து அடியெடுத்து வைக்கக்கூடிய இருக்கு. இன்றைய பாருங்க, எவ்வளவு எவ்வளவு குற்றச்செயல்கள் குறைஞ்சிருக்குது, எவ்வளவு பேரை கைது செய்தாச்சு, எத்தனை அரசியல்வாதிகளை கைது செய்து உள்ளுக்கு வச்சிருக்குது, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப கோத்தபாயவும் வேறு ஒரு நாட்டில போய் ஒரு சுற்றுலாவுக்கு போன மாதிரி போய் நிற்கிறாராம். அவரும் இப்படித்தான் எல்லாரும் ஒரு பாக்குறது தூண்டில போட்டு பாக்குற மாதிரி ஒரு பாக்குறது என்ன நடக்க போகுது, என்ன செய்வினும் என்று பார்த்து போட்டு வெளிநாடுகள்ல இருந்து அந்த நோட்டம் மட்டும் பார்த்து போட்டு இது தெரியும். உதய கம்மன்பில எல்லாம் உள்ளுக்கு வந்தாருன்னு சொன்ன அப்படி விட்டா அவருக்கு 100 நாளைக்கு வெளியிலாத மாதிரி கைது செய்து கொண்ட சிறையில் அடைப்பினும் என்று தெரியும். அப்படியான சட்டங்கள்ல தான் கொண்டு அடைப்பினும் பயங்கர தடைச்சத்துக்குள்ள மாட்டுப்படுவார் என்றதுக்காக அவர் யோசிக்கிறார். இது என்ன தெரியும், நல்லதுதான், இதெல்லாம் நடக்கிறதா இல்லை நல்லதுதான், இது நடக்க போகுது. அடுத்ததாக இப்ப நடந்து கொண்டிருக்கிற குற்ற செயல்கள் எல்லாத்திலையும் தமிழ் அரசியல்வாதியும் ஒருத்தர் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. என்னென்றால் அந்த தமிழ் அரசியல்வாதியிட்டு ஆயுதங்கள் இருந்ததாகவும் அந்த ஆயுதங்களை பரிவர்த்தனை செய்து விநியோகித்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. கிரிபத் கொடை என்ற இடத்தில் ஒரு சந்தேக நபர் பிடிபட்ட சந்தேக நபருடைய வாக்குமூலத்தில் இருந்து தெரியுது. அவர் வந்து சொல்றார் என்னென்று சொன்னால், ஒரு துப்பாக்கியும் ஒரு T56 ரக துப்பாக்கியும் ஒரு குறிப்பிட்ட ரவைகளையும் வாங்கினது ஒரு தமிழ் அரசியல்வாதிகிட்ட தான் வாங்கினது. அவர் வேறு வேறு ஆயுதங்களையும் கொடுத்திருக்கிறார் இந்த குளப்படி கோஷ்டிகளுக்கு, இந்த குளப்படி என்று சொல்லி இந்த குற்றம் செய்கிறவர்களுக்கு கணக்கு வழங்கியிருக்கிறார். அவருடைய பேரையும் அந்த கட்சியினுடைய பேரையும் இப்போதைக்கு அரசாங்கமோ அல்லது அந்த விசாரணை அதிகாரிகளோ போலீஸ் அதிகாரியோ, போலீஸ் அதிகாரி சொல்றார், அதை இப்போதைக்கு சொல்ல முடியாது, சொன்னால் அதெல்லாம் பிரச்சனையா போயிடும். ஓரளவுக்கு ஆதாரங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர் சரியான குற்றவாளி தான், அந்த குற்றவாளி என்றே தாங்கள் நினைச்சிட்டோம், எல்லாம் தெரிஞ்சிட்டது. முற்று முழுதாக ஒரு ஆய்வு ஒன்றை செய்து அவர்கள் எவ்வளவு எவ்வளவு ஆயுதங்கள் கொடுத்திருக்கணும், எங்கே எங்கே வச்சு கொடுத்திருக்கணும் என்றதை அலசி ஆராய்ஞ்சு போட்டு தான் அந்த கட்சியினுடைய தலைவரார், அந்த தமிழ் அரசியல்வாதி யார் என்று சொல்றது சொல்ல முடியும் என்று சொல்றார். நாங்கள் உணர்ந்து பார்க்க தெரியுது ஓரளவுக்கு. எங்களுக்கு யார் இல்லை சொல்லலாம், 3-4 குழுக்கள் இருந்தது தானே இலங்கையில. பிள்ளையாண்டு இருந்தது, கருணாவின் இருந்தது, டக்ளஸ் தேவானந்தாவின் இருந்தது, புலட் சித்தார்த்தன் இருந்தது, மற்றது EPRL இருந்தது. இதில் முக்கியமாக ஒரு 3 பேர் முக்கியமானாக்கள், அவர்களுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட தொடர்பு இருந்தது என்று சொல்லியும், அது யாழ் வடக்கில் சேர்ந்த அரசியல்வாதி என்று சொல்றபடியால் இப்ப பிள்ளையான் கருணாவை தவிர்த்து போட்டு மற்றாக்களை நீங்கள் ஊகிச்சு பார்த்து யாரென்று உங்களுக்கு அளவான ஆளை எடுத்து வச்சுக் கொள்ளலாம். அதுவும் விரைவில் வெளியில வரும் என்று சொல்லப்படுது. சரி நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருந்தால், இன்னைக்கு புதிதாக வந்து இணைஞ்சு செய்தியை பார்க்கிறவர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. உங்கள் கொமெண்டுகளை எழுதி கொள்ளுங்கோ. பின்ன கீழுக்கு எழுதினால் அதுவும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.